இன்றைய பதிவில் திருமூலர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கப் போகிறோம். பாடல்: மந்திரம் ஆவதும் மாமருந்து ஆவதும் தந்திரம் ஆவதும் தானங்கள் ஆவதும் சுந்தரம் ஆவதும் தூயநெறி ஆவதும் எந்த பிராணன்தான் இணையடிதானே அப்படின்னு பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: மந்திரம் மந்திரமாய் திகழ்வது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓ நமச்சிவாயம் என்னும் சொல்லானது மந்திரமாய் திகழ்கிறது. இம்மந்திரத்தை மனதால் மனதால் வந்து நம்ம நினச்சி நினச்சோம்னா வேண்டியது அனைத்தும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஞானிகளும் சித்தர்களும் சொல்கிறாங்க. ஞானிகளும் சித்தர்களும் சும்மா சொல்லலை, அவர்களுடைய அனுபவத்தால் உணர்ந்து நமக்கு சொல்கிறாங்க. அடுத்தது மாமருந்தாய் விளங்குவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மருந்தின் குணம் வந்து நோயை தீர்ப்பது. பிறவி என்பது பெரிய நோய். நம்ம வந்து பிறந்திருக்கோம், பிறந்துட்டு இறைவனை அடையிறதுக்கு தான் நம்ம இங்கே வந்து பிறந்திருக்கோம். எத்தனை எத்தனை புல் பூண்டு மரம் செடி கொடி இதெல்லாம் பிறந்து மனிதனாக மறுபடியும் பிறந்து இறைவனை அடையிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். ஆனால் அதை விட்டுட்டு இறைவனை பற்றி சிந்திக்காமல் நம்ம பல விஷயங்கள் செய்து கொண்டு இருக்கோம். இதுதான் நோய்ங்கிறாரு, பிறவி நோய்ங்கிறாரு. இந்த நோயெல்லாம் இந்த மற்றபடி புறத்தில் வந்து நம்ம செஞ்சிகிட்டு இருக்கோம்ல, இதையெல்லாம் விட்டுட்டு இறைவனை அடையிறதுக்கான வழியை வந்து நம்ம கடைப்பிடிக்கணும். அப்போ தான் இந்த இந்த நோயை வந்து இந்த நோய் அதாவது இந்த பிறவி நோயிலிருந்து இறைவனை நோக்கி நம்ம அடைஞ்சிடலாம். அப்புறம் வந்து நமக்கு பிறப்புங்கிறதே கிடையாது அப்படிங்கிறது இந்த திருமூலர் சித்தர் சொல்கிறாரு. சரி, பார்ப்போம். இந்த மாமருந்தாக விளங்குவது பார்த்தீங்கன்னா, மருந்தின் குணம் வந்து நோயை தீர்ப்பது. பிறவி என்பது பெரிய நோய். பிறந்தவர்கள் படும் வேதனைகளையும் சோதனைகளையும் அன்றாடம் நாம் பார்த்து கொண்டே தான் இருக்கின்றோம். பிறப்பே இல்லாதவர் சிவபெருமான். பிறப்பே இல்லாத அப்பெருமானின் திருநாமமான ஓம் நமச்சிவாயம் என்னும் மந்திரத்தை நாம் வாழ்நாள் முழுவதும் உச்சரித்தோம்னா அடுத்து பிறப்பதில்லை, நமக்கு பிறப்பே இல்லை அப்படின்னு திருமூலர் சித்தர் சொல்கிறாரு. இதை உண்மைன்னு கூட சொல்கிறாரு. நோயை தீர்க்கும் மருந்து போல பிறவி நோயை தீர்க்கும் மாமருந்தாய் இறைவனின் நாமம் திகழ்கிறது அப்படிங்கிறதை பாடலில் சொல்கிறாரு. அப்போ பார்த்துங்க, இந்த ஓ நமச்சிவாயாங்கிறத வந்து எப்படி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, ஆட்டுக்கறியை சாப்பிட்டுட்டு ஓ நமச்சிவாயா, அடுத்த நாள் கோழிக்கறியை சாப்பிட்டுட்டு ஓ நமச்சிவாயா, அடுத்த நாள் மீன் மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு ஓ நமச்சிவாயா அப்படின்னு சொன்னோம்னா இந்த மந்திரத்துக்கான பயனே இல்லாமல் போயிடும். அதாவது எந்த உயிரையும் கொலை செய்யாமல் சைவ உணவை கடைபிடித்து இறைவன் மீது அன்பு கொண்டு இம்மந்திரத்தை வந்து தொடர்ந்து நம்ம வந்து நல்ல பயபக்தியோடு சொல்லிட்டு வந்தோம்னா மட்டும்தான் இவர் சொல்கிற மாதிரி, இந்த திருமூலர் சித்தர் சொல்கிற மாதிரி நடக்கும், இல்லாட்டியும் நடக்காது.
அடுத்தபடியாக தந்திரமாய் விளங்குகின்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா, தந்திரம் என்பது உபாயம். காட்டிலும் மேட்டிலும் திரிந்து சடை முடியை வளர்த்து கொண்டு கடினமான பயிற்சிகளை மேற்கொண்டு சிலர் தம் வாழ்நாளில் இறையருளை பெறாமல் திண்டாடுகின்றனர். அது பார்த்தீங்களா, சடைமுடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு நல்லா கடினமான பயிற்சிங்கிறது வந்து இந்த தவம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தும் இறைவனை வந்து இறைவனோட அருளை வந்து பெற முடியலை, அப்படி அப்படி பெற முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த சிரமமும் இன்றி, அடுத்து பாருங்க, அடுத்து சொல்கிறாங்க, எந்த சிரமமும் இன்றி ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து இறைவனின் நாமத்தை உச்சரிப்பவருக்கு இறைவன் எளிதில் அருள் புரிகின்றான். இங்கனம் இறைவனின் அருளை பெற தந்திரமாகவும் இறைவனின் நாமம் விளங்குகின்றது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது தந்திரமாக விளங்குகின்றது எதுன்னு கேட்டிங்கன்னா இறைவனின் நாமம், அதான் ஓம் நம சிவாயா. அடுத்து பார்த்தீங்கன்னா தானங்களாக பொழிகின்ற பொழிகின்றது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்று அனைத்து பெரிய கோ கோயில்களிலும் பார்த்தீங்கன்னா இறைவனின் பெயரால் உணவு வழங்கப்படுகிறது. இது எல்லாருக்கும் தெரியும். உணவுண்ட அனைத்து உயிர்களும் இறைவனை மனமுந்து வணங்குகின்றன. கல்லுக்குள் மறைந்திருக்கும் தேரைக்கு கூட இறைவன் சரியான நேரத்தில் உணவளிக்கின்றான். தன் மகன் பசியால் வாட எங்கனம் தாயானவள் பொறுக்க மாட்டாளோ அதுபோல தான் படைத்த எந்த உயிர்களும் பசியால் வாட இறைவன் விடுவதில்லை. இறைவன் தாயும் தாயுமானவன் அன்றோ இங்கனம் இறைவனின் திருநாமம் உயிர்களின் பசியை போக்கும் தானங்களாகவும் திகழ்கின்றது. அதாவது எல்லா உயிர்களுக்கும் பசியும் போக்கும் தானங்களாக வந்து இறைவனின் வந்து திருநாமம் வந்து விளங்குகின்றது அப்படின்னு திருமூலர் சித்தர் இதில் சொல்கிறாரு. அடுத்து வந்து சுந்தரமாய், அதாவது இந்த தானங்கள் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து பசித்தவருக்கு உணவளிக்கணும், எல்லா உயிர்களுக்கும் அன்பு செலுத்தணும். அன்பு செலுத்துறது வந்து ஒரு உயிரினுக்கு வந்து பசிச்சதுன்னா உணவளிக்கணும். இதை வந்து திருமூலர் சித்தர் சொல்கிறாரு. அடுத்து தூய நெறியாய், தூய நெறி அப்படி என்னன்னு பார்த்தோம்னா, இவ்வுலகில் இறைவனை அடைய எத்தனையோ நெறிகள் சொல்லப்பட்டுள்ளன. எனினும் எல்லா நெறிக்கும் முக்கியமானது தூய நெறியே ஆகும். அவன் தாளை வணங்குவதற்கு கூட அவன் அருள் வேண்டும். இதனையே மாணிக்க வாசகர் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்கிறார். தீய செயல்களிலிருந்து மக்களை விலக்கி அவர்களை நன்னெறிக்கு அழைத்துச் செல்லும் ஒப்பற்ற இணைய துணையாய் இறைவனின் திருநாமம் திகழ்கிறது அப்படிங்கிறாரு. அப்போ தூய நெறியா விளங்குகின்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இறைவனின் திருநாமத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே போதும், அவர் இல்லறவாசியாய் இருப்பினும் அவருக்கு முத்தி எளிதில் கிட்டிவிடும். இறைவனின் திருநாம மகிமைகளை மிகவும் அழகாக விளக்குகிறது இப்பாடல்.
இதில் பார்த்தீங்கன்னா மந்திரமாவது, மாமருந்தாவது, சுந்தரமாவது, தானங்களாவது, தந்திரமாவது, தூய நெறியாவது எல்லாம் வந்து இறைவனுடைய திருவடி. அப்போ இறைவனுடைய திருவடியை அடையணும்னா ஓம் சிவாய நம அப்படிங்கிறது தான் அவரோட திருநாமம். இதை நீங்கள் சொல்லிகிட்டு இருந்தீங்கன்னா இறைவனோட திருவடியை அடையலாம். சும்மா சொல்கிறது கிடையாது. தூய நெறியில் கடைப்பிடிச்சு அன்போட அன்போட பண்போட சொல்லணும், பயபக்தியோடு சொல்லணும். அதுவும் இல்லாமல் எந்த உயிரையும் கொலை புரியாமல் இதை தர்ம வழியிலிருந்து இறைவனையே நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா இறைவனை அடையலாம். வள்ளல் வள்ளல் பெருமானும் இதை தான் சொல்கிறாங்க. இறைவனை வந்து எப்போதும் வந்து போற்றி புகழ்கிறது, அப்புறம் தோத்திரம் பண்ணுறது, இறை நினைப்பிலே இருக்கிறது, இதெல்லாம் இருந்ததுன்னா இறைவனை வந்து அடையலாம். அதையே தான் திருமூலர் சித்தர் இப்படி சொல்கிறாரு. மந்திரம், மாமருந்து, தந்திரம், தானங்கள், நீ ஒரு உயிருக்கு வந்து உணவளித்தாலும் அது இறைவனுடைய திருவடிக்கு போகும். இதுதான் இப்பாடலின் விளக்கம். நாளைய பதிவில் வேறு ஒரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன்.